Welcome to Madhura Beauty Tips. உதடுகள் அழகா இருக்கிறது நம்ம அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்றதுக்கு ரொம்ப முக்கியம். சில பேத்துக்கு உதடுகள் டார்க்கா இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணி உதடுகளை நல்ல சிவப்பா அழகா மாத்த ஒரு லிப் ஸ்க்ரப்பை பார்க்கலாம். இதை செய்ய நமக்கு தேவையானது சர்க்கரை மற்றும் மாம்பழம். நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவு சர்க்கரை எடுத்து அதை லைட்டாக இடித்து வச்சுக்கோங்க. பவுடர் மாதிரி இடிச்சிடக்கூடாது, லைட்டாக க்ரஷ் பண்ணால் போதும். ரெண்டு ஸ்லைஸ் பழுத்த மாம்பழம் எடுத்து தோல் சீவி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அதை இடித்து வச்சிருக்க சர்க்கரையோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லிப் ஸ்க்ரப்பை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி லிப்ஸை நல்லா க்ளீன் பண்ணணும். கிளிசரின் யூஸ் பண்ணி கூட க்ளீன் பண்ணலாம். அப்புறம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம செஞ்சு வச்சிருக்க லிப் ஸ்க்ரப்பை வச்சு மசாஜ் பண்ணுங்க. அப்புறம் ஈர துணி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிக்கலாம். இந்த ஸ்க்ரப்பை ஒரு வாரம் தொடர்ந்து பண்ணா லிப்ஸ் நல்லா சாஃப்டா பிங்கிஷாக மாறும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.